ஹலோ வீவர்ஸ், இங்கே பாருங்கள், நான் பெருக்கின்னு இருக்கேன். ஏன்னா எந்த வேலையுமே நம்ம செஞ்சால் தான் திருப்தி இல்லையா? இங்கே பாருங்கள், பூக்கள் பாருங்கள், வெயில் வந்துருத்துங்க. இனிமேல் நான் சாயங்காலம் வீடியோ போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு ரொம்ப சொல்ல கஷ்டமாக இருக்குது. காலம்பரம் கிளேர் அடிக்கிறது பாருங்களேன். இந்த பெருக்கின்னு இருக்கேங்க. பெருக்கிட்டு நான் என்ன செய்ய போகிறேன்னா, இன்றைக்கி இங்கே பாருங்கள், செம்பருத்தி பூத்துருக்காங்க. நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, இந்த வெண்டைக்காயை இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த வெண்டைக்காய் நிறைய பாருங்கள் பூக்கள் விட காத்துட்டுருக்காங்க. இந்த பாருங்கள், எல்லாத்தையும் மாற்றிட்டு ஒரு வீடியோ போடுறேன். இதுதான் சொடக்கு தக்காளி நேற்று சரியாக காமிக்கலாம், உங்களுக்கு கிளேர் அடிக்குதுங்க. அப்புறம் வந்து அந்த வெண்டைக்காயை வந்து இதில் வைக்கலாம், இந்த பெரிய பாட்டில் வைக்க போகிறேன். நான் அப்புறம் என்ன செஞ்சேன் அப்படின்னா, இது வந்து இதெல்லாம் வந்து சாம்பல் ஆக்கணும்னு சொல்லிட்டு எல்லா குப்பையும் நான் என்ன செய்வேன்னா இதில் போடுவேன். இது பாருங்கள், இதில் போட்டுட்டு போயிடுவேன். அது காஞ்ச உடனே எரிச்சிடலாம் அப்படின்னா நடுவில் மழை வந்ததுனால ஒன்றும் செய்ய முடியல என்னால். திருப்பி வந்து அதெல்லாம் பாருங்க எடுத்து காய வச்சுருக்கேன்னா ஃபோன் கொஞ்சம் ரிப்பேர் ஆகிடுச்சு என்னோடது. அதுதான் இனிமேல் வீடியோ போட முடியுமா என்னன்னு தெரியல, பார்க்கணும். சார்ஜ் ஏறலை, நைட்டு ஃபுல்லாக போட்டேன். டாடாடாடூ, என்னோடய பேச்சை நீங்கள் கேட்க முடியுமா இனிமே? உடம்பு சரியில்லைங்க என் ஃபோனுக்கு, ரொம்ப இதாக இருக்குது. கொஞ்சம் பெருக்கி எல்லாம் செஞ்சுட்டு பார்ப்போம். இப்படி கிளார் அடிக்குது பாருங்கள். இப்போ வெயில் பாருங்கள், ஆறரை மணிக்கு என்ன செய்யறதுன்னு தெரில. கொஞ்சம் பூக்களை பறித்து ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு தான் ஆசை. ஹலோ விவஸ், காலை வணக்கம். இங்கே பாருங்கள், என் ஃபோனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க. அது ஃபுல்லாக நேற்று சார்ஜர் போட்டேன், சார்ஜு ஏறலை. என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியலை. அதனால் இந்த பூக்கள்லாம் பார்த்துட்டே போவாங்க. அம்மா, என் ஃபோனுக்கு என்னாச்சுன்னு தெரில. ஃபுல்லாக நைட்டு சார்ஜ் போட்டிருக்கேன், ஆனால் சார்ஜு ஏறலை. அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன். சரியெல்லாம் என்ன ஆக போதோ ஒன்றும் தெரில. வீடியோ போட முடியுமா? ரெண்டு வருஷம் ஆயாச்சு ஃபோன் வாங்கி. நிறைய நான் ஃபோன் யூஸ் பண்ணுறேன், அதனால கூட இருக்கலாம். ஐயா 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 ஐயா, அதனால் என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்?